ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்து மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் வையப்படும்போது பதில் வையாமலும் பாடுபடும்போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார்.
ஒவ்வொரு நாளும் பிற மனிதர்களோடுள்ள நம்முடைய தொடர்பிலே நம்முடைய மனநிலை பல்வேறு சூழ்நிலைகளில் மாற்றமடைகின்றது. எல்லா நேரங்களிலும் ஒன்று போல இருப்பது இல்லை. நம்முடைய மனதை சமாதானத்தோடு காத்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நாம் செயல்பட்டாலும் சில நேரங்களில் நம்முடைய சமாதானத்தை கெடுக்கின்ற காரியங்கள் நடந்து விடுகின்றது. நாமும் அவைகளினால் பாதிக்கப்பட்டு விடுகின்றோம். சிலர் நமக்கு எதிராக செய்கின்ற தீமைகளுக்கோ நம்மை புண்படுத்தும்படி சொல்லுகின்ற வார்த்தைகளுக்கோ நாமும் எதிர்வினையாற்றுகின்றோம். நம்முடைய மனநிலை அங்கே மாற்றமடைகின்றது. சில காரியங்களிலே நாம் உணர்ச்சி வசப்படுவதனால் கோபப்படவோ துக்கப்படவோ ஏதோ ஒன்று செய்யவோ முற்பட்டு விடுகின்றோம். அங்கேயும் நம்முடைய மனதின் சமநிலையை இழந்து விடுகின்றோம். இன்னும் சில நேரங்களில் பிற மனிதர்களுடைய வார்த்தைகள் நம்மை கட்டுப்படுத்துகின்றது. நம்மை கோபப்படுத்தும்படி அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு நாமும் இடம் கொடுத்து கோபப்பட்டு விடுகின்றோம். ஒருவேளை நம்மை துக்கப்படுத்த, வேதனைப்படுத்த, உள்ளம் உடைய செய்யும்படிக்கு அவர்கள் கையாளக்கூடிய முறைமைகள் நம்மை பாதித்து விடுகின்றது. சில நேரங்களில் நம்மை ஓரம் கட்டும்படிக்கு பிறர் செய்கின்ற முயற்சிகள் பலித்து விடுகின்றது. நாமும் பாதிக்கப்பட்டு விடுகின்றோம். இப்படிப்பட்ட பல நிலைகளில் நம்முடைய மனநிலை சிக்கி தவிக்கின்ற போது எப்போதும் அது நிலையாய் இருக்கும்படிக்கும் நம்முடைய சமநிலையை காத்து கொள்ளும்படிக்கும் வேதாகமம் நமக்கு அருமையான ஆலோசனை சொல்லப்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவை முன்னடையாளமாக வைத்து அது சொல்லப்பட்டிருக்கின்றது. அது அவர் வையப்படும் போது பதில் வையாமல் இருந்தார், பாடுபடும் போது பயமுறுத்தாமல் இருந்தார் என்கிறது தான். இயேசுவை யாரெல்லாம் திட்டினார்களோ அவைகளெல்லாவற்றையும் அவர் கேட்டுக்கொண்டு மௌனமாயிருந்தார். பதிலுக்கு அவர் திட்டவில்லை. இயேசுவை யாரெல்லாம் பாடுபடுத்தினார்களோ அப்பொழுது அவர் அவர்கள் ஒருவரையும் பயமுறுத்தவோ எதிர்வினையாற்றவோ முன்வரவில்லை. ஆகவே அவருடைய மனநிலை எப்போதும் ஸ்திரத்தன்மையோடு காணப்பட்டது. ஏன் இயேசு அப்படி இருந்தார் என்றால், எல்லாவற்றிற்கும் தீர்ப்பு செய்கின்றவர் தேவன்தான், நாம் அல்ல என்பதுதான் அந்த புரிதல். இந்த காலை வேளையில் நமக்கும் இந்த புரிதல் உண்டாயிருக்குமானால் நம்முடைய சமநிலையை காத்து கொள்ளுவோம், நம்முடைய மனதின் சமநிலையை காத்து கொள்ளுவோம், சமாதானத்தோடு இருப்போம். எந்த நிலையிலேயும் பிறர் விரும்புகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. நாம் நாமாகவே இருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையில் நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் எங்கள் மனதின் சமநிலையை எப்படி பேணி காத்து கொள்ள வேண்டும் என்றும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற நல்ல ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். இதை காத்து நடந்து இந்த நாளை வெற்றிகரமாய் நிறைவு செய்ய எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.